ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மாதத்தின் இறுதி நாட்களிலே நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். அவர் உங்களை நடத்துவார். இதுவரை நடத்தினவர் இனிமேலும் உங்களை நடத்தி உங்களை உயர்த்துவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் முதல் வசனம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். ஆம் பிரியமானவர்களே, கலங்காதிருங்கள். ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். கலக்கம் இருக்கிற இடத்துல விசுவாசம் இருக்காது. விசுவாசம் இருக்கிற இடத்துல கலக்கம் இருக்காது. ஒரு நாளும் உங்கள் விசுவாசத்தில் நீங்கள் தளர்ந்து போய்விடாதபடிக்கு கலக்கத்திலிருந்து இன்று விடுதலை பெற அந்த விசுவாசத்தில் விருத்தி அடையுங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கலங்கி திகைத்து கொண்டிருக்கிறீர்களா? இது எப்படியாய் முடியுமோ என்று யோசித்து துக்கத்தோடு, கலக்கத்தோடு, பயத்தோடு காணப்படுகிறீர்களா? இன்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. எனக்கு அன்பானவர்களே, முதலாவது நீங்கள் ஒரு காரியத்தை சிந்தித்துக் கொள்ளுங்கள். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற, நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று உங்கள் இருதயத்திலே நினைவு கூறுங்கள். நம்முடைய நினைவுகள் தான் நம்மை கலக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வர முடியும். அதே நினைவு தான் நம்மை கலக்கத்திலே கொண்டு போகவும் முடியும். ஆனால் இந்த காலை வேளையில ஆண்டவர் நேர்மறையான நினைவுகளுக்கு உங்களை அழைக்கிறார். எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று சொல்லி உங்கள் இருதயத்திலே சிந்தித்து கொண்டிருங்கள். இரண்டாவது, இதுவரை என்னை நடத்தினார், இனிமேலும் ஆண்டவர் என்னை நடத்துவார் என்று தேவன் உங்களை நடத்தி வந்த பாதைகளை நினைவு கூறுங்கள். எத்தனையோ பிரச்சனைகளை நீங்கள் கடந்து வந்திருப்பீர்கள். பலவீனங்கள், வியாதிகள், எதிரான நிலைமைகள், மனிதர்கள் என்று பல சூழ்நிலைகளை, தீயையும் தண்ணீரையும் கூட கடந்து வந்திருப்பீர்கள். நீங்கள் இப்பொழுது சிந்திக்க வேண்டியது என்ன தெரியுமா? இதுவரை நடத்தினவர் இனிமேலும் என்னை நடத்துவார். மூன்றாவதாக நீங்கள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு காரியம், இந்த இக்கட்டினின்று நான் விடுவிக்கப்படுவேன். ஆம் ஆம் பிரியமானவர்களே, இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நான் விடுவிக்கப்படுவேன் என்கிற நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு அதை உங்கள் இருதயத்தில் கொண்டு வாருங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், உங்கள் எதிரான சூழ்நிலைகள், உங்கள் பிரச்சனைகள் உங்கள் கலக்கத்தை பெரிதுபடுத்தாது. மாறாக இந்த நினைவுகளே உங்களை கலக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வந்துவிடும். ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சில மாதங்களுக்கு முன்பதாக ஒரு குறிப்பிட்ட சகோதரி எனக்கு தொலைபேசியிலே தன்னுடைய கணவர் விபத்தில் அடிபட்டு மிகுந்த சீரியஸான கண்டிஷனில் மருத்துவமனையில் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது அவர்கள் விசுவாசத்தோடு என்னிடத்தில் சொன்ன வார்த்தை, நிச்சயமா என் கணவரை ஆண்டவர் திரும்ப கொடுத்து விடுவார், நான் அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன். நான்கு நாட்கள் அந்த மனிதர் மிகுந்த பலவீனத்தோடு ஐசியூவில் வேதனையோடு காணப்பட்டார். அந்த நான்கு நாட்களிலே இந்த சகோதரி அங்கு இருக்கிறவர்களுக்கெல்லாம் சுவிசேஷம் அறிவித்தார்கள். நான்காவது நாள் இறுதியிலே தேவராஜ்யத்திலே அந்த மனிதர் பிரவேசித்து விட்டார். ஆம், கர்த்தர் அந்த மனிதரை எடுத்துக்கொண்டு விட்டார். அதற்கு பிற்பாடு அந்த சகோதரி எனக்கு ஒரு செய்தி அனுப்பினார்கள். அந்த செய்தியிலே அவர் கணவர் இறந்த காரியத்தை அல்ல, முதலாவது தீங்கு வராததற்கு முன்பே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்கிற வசனத்தை எனக்கு அனுப்பிவிட்டு பிற்பாடுதான் அவருடைய கணவர் இறந்த செய்தி எனக்கு அனுப்பினார்கள். மட்டுமல்ல, இதன் மூலமாய் அநேகர் என் பிள்ளைகள், என் குடும்பத்தை சார்ந்தவர்கள் ரட்சிப்பதற்கு ஆண்டவர் இந்த மகிமையான காரியத்தை பயன்படுத்துவார் என்று சொல்லி விசுவாசத்தில் பலப்பட்டார்கள். பாருங்கள் பிரியமானவர்களே, எதிர்மறையான அந்த சூழ்நிலையை கூட நேர்மறையாய் சிந்திக்கக்கூடிய கிருபையை பெற்றவர்களாய் அந்த சகோதரி காணப்பட்டார்கள். நான் ஆச்சரியப்பட்டேன். இந்த காலை வேளையிலே உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. எதிராய் பல காரியங்கள் இருக்கலாம், ஆனாலும் கூட நேர்மறையான சிந்தனைகளை உங்கள் இருதயத்திலே கொண்டு வாருங்கள். உங்கள் கலக்கத்திலிருந்து விடுதலை பெறுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கலங்காதிருக்கும்படி இந்த காலை வேளையிலே நீர் கொடுத்த இந்த நல்ல ஆலோசனைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எங்கள் விசுவாசத்தை விருத்தி அடைய பண்ணும். கலக்க முடுகிற சூழ்நிலைகளிலே கூட விசுவாசத்திலே பலப்பட்டு என் தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார், நடத்துவார், இனிமேலும் எங்களை பாதுகாத்து வழிநடத்துவார் என்கிற நம்பிக்கை விசுவாசத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்து நடத்தும். அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஆமேன்.